கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப நம்ம கொரோனா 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 அப்படின்ற வார்த்தையை திரும்ப கேள்விப்பட்டுட்டே இருக்கோம். ஓகே, இப்ப கண்டுபிடிச்ச இந்த பரவிக்கிற வைரஸ் என்ன அப்படின்னு பார்த்தா JN.1 அப்படின்ற ஒரு வைரஸ். இந்த வைரஸ் கண்டுபிடிச்ச இடம் வந்து டென்மார்க். 2023 தான் இந்த வைரஸ் வந்து கண்டுபிடிச்சாங்க. இந்த வைரஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ அளவுக்கு அதிகமா சிங்கப்பூர்லயும் ஹாங்காங்லயும் அதிகமா பரவிக்கிட்டு இருக்கு. சிங்கப்பூர்ல திரும்ப நீங்க வெளியே போகும்போது இப்ப வந்து ஒரு ரூலை வந்து கொண்டு வந்தாங்க, மாஸ்க் போட்டு போங்க, தனியா ஒருத்தவங்கள்ட்ட பேசும்போது உங்களோட முகத்தை மூடிக்கங்க, உங்களுக்கு காய்ச்சல், தலைவலி, இருமல் எது இருந்தாலும் உங்களை நீங்களே தனிமைப்படுத்திக்கங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதை விட மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான சம்பவம் என்ன தெரியுமா? இது எல்லாமே வெளிநாடுல தான் நடந்துகிட்டு இருக்கு, இந்தியால எதுவுமே நடக்கல அப்படின்னு நம்மளுக்கு ஒரு டவுட் வரலாம். ஆனா இந்தியால மகாராஷ்டிரால கொரோனாவுக்கு நேத்து மட்டும் 2 பேர் அவங்களோட உயிரை விட்டுருக்காங்க, 2 பேர் இறந்திருக்காங்க இந்த கொரோனானால. கிட்டத்தட்ட மகாராஷ்டிரால 52 பேர் கொரோனாவால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சென்னை, மும்பை, அகமதாபாத் இந்த மாதிரி எல்லா சைடும் ஸ்பீடா ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. கேரளால 182 பேருக்கு கொரோனா பரவல் வந்து அதிகமாயிருக்கு. அதனால கேரளாவோட சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க திரும்ப வெளியே போகும்போது மாஸ்க் போட்டே போங்க அப்படின்ற மாதிரி திரும்ப ஒரு ரூலை வந்து கொண்டாந்துட்டாங்க. சரி, நான் தான் ஆல்ரெடி ஒரு வேக்சின் போட்டிருக்கேன், நான் கோவேக்சின் போட்டிருக்கேன், கோவிஷீல்டு போட்டிருக்கேன், எனக்கு எப்படி கோவிட் வந்து அட்டாக் ஆகும் அப்படின்னு நீங்க வந்து நினைக்கலாம். ஆனா நம்ம போட்ட அந்த கோவேக்சின், கோவிஷீல்டு வந்து எல்லாமே எதுக்கு என்ன அப்படின்னா, கொரோனா மாதிரி ஏதாவது ஒரு வைரஸ் நம்ம உடம்ப அட்டாக் பண்ணா நம்ம உடம்ப வந்து அந்த கோவேக்சினும் கோவிஷீல்டும் தற்காத்து கொள்ளும். ஓகே, ஆனா இப்ப பரவுனது என்ன அப்படின்னா JN.1 அப்படின்ற ஒரு வைரஸ். இந்த வைரஸ் என்ன பண்ணும் அப்படின்னா ஓரளவுக்கு, அதாவது ஒரு 100% வந்து அந்த JN virus வந்து நம்மளை அட்டாக் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. ஒரு 70% வந்து போராடும். அந்த எதிர்ப்பு சக்தியும் இல்லைன்னா மொத்தமா நம்மளை வந்து அது வந்து அட்டாக் பண்ணிரும். சோ அதனாலதான் இப்ப தமிழ்நாடு ஃபுல்லாவே ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு காய்ச்சல், தலைவலி, இருமல் எது இருந்தாலும் நீங்க இப்ப ஹாஸ்பிட்டல் போனீங்க அப்படின்னா அங்கே உங்களை வந்து டெஸ்ட் பண்ண சொல்றாங்க. எனக்கே 2 டேஸா காய்ச்சல், ஃபீவர் வந்துருச்சு. நான் ஹாஸ்பிட்டல் போனதுக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா இன்ஜெக்ஷன் போட சொன்னாங்க. நான் போட்டேன். போட்டதுக்கு அப்புறம் மார்னிங் வந்து டெஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனா நான் இன்னும் போகல. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நான் இன்ஜெக்ஷன் போட்டேன், எனக்கு இப்ப எல்லாமே தலைவலி போயிடுச்சு, இருமல் போயிடுச்சு, ஜலதோஷம் போயிடுச்சு, ஃபீவர் எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு. ஸோ அதனால நான் வந்து என்னை வந்து ஓகே செக்யூர் பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி இப்ப உலகம் ஃபுல்லாவே பரவிக்கிட்டு இருக்கு. ஹாங்காங்ல வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, திரும்ப நீங்க வந்து வெளியே போகும்போது கூட்டமா இருக்கக்கூடிய இடங்கள்ல நிக்கும் போது இந்த மாதிரி எல்லாம் மாஸ்க் போட்டே இருங்க. அதுக்கு அடுத்ததா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அவங்க இந்த வைரஸை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது கொரோனா மாதிரி ஸ்பீடா ஸ்ப்ரெட் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு ஸ்பீடா ஸ்ப்ரெட் ஆகாது, ஓரளவுக்கு நார்மலா தான் ஸ்ப்ரெட் ஆகும். இருந்தாலும் நாங்க அதை ஃபுல் அண்ட் ஃபுல் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஓரளவுக்கு ரொம்ப ஸ்பீடா ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா நாங்களே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவோம், இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் நீங்க வந்து ஃபாலோ பண்ணுங்க, கடைபிடிங்க அப்படின்ற மாதிரி நாங்களே சொல்லிடுவோம் அப்படின்ற மாதிரி வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனும் சொல்லிட்டாங்க. இந்தியாவில மட்டும் கிட்டத்தட்ட இதனால நான் நேற்று எடுத்த ரிசர்ச் படி 257 பேர் கொரோனாவால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுல வந்து கேரளால மட்டும் 95 பேர் நேத்து நான் கணக்கு எடுத்தபடி. ஆனா இன்னைக்கு கேரளால கணக்கு எடுத்தபடி பாத்தீங்கன்னா 182 பேர். அப்ப பாத்துக்கோங்க, கிட்டத்தட்ட 90 பேர் அப்படியே டபுள் மடங்கு ஒரே நாள்ல வந்து அதிகமாயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல 66 பேரு, மகாராஷ்டிரால 56 பேரு, பாண்டிச்சேரியில 10 பேரு, அது போக இந்த மாதிரி இந்தியா ஃபுல்லாவே கிட்டத்தட்ட 257 பேர். அதாவது நேத்து எடுத்த நான் கணக்குப்படி. ஆனா இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 400 500 சம்திங்கை தாண்டி அதிகமா ஸ்பீடா ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. ஓகே, இந்த கொரோனாவை எப்படி தடுக்கலாம் அப்படின்னா நம்ம தடுக்க முடியாது. கவர்மெண்ட் வந்து ஒரு சில ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்தெந்த நாட்டுல கொரோனா பாதிப்பு வந்து அதிகமா இருக்கோ அந்தந்த நாட்டுல வரக்கூடிய பிளைட்ல வரக்கூடிய பேசஞ்சரை ஃபுல்லாவே என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்கள ஒரு வாரம் வந்து தனிமைப்படுத்தி அவங்களுக்கு சில பல டெஸ்ட்டுகள்லாம் எடுத்து அவங்களுக்கு வேக்சின் வந்து போட்டிருக்காங்களா, அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு அந்த தொற்று இருக்கா இல்லையா அப்படின்றத கண்டறிஞ்சு அதுக்கப்புறம் அவங்கள நாட்டுக்குள்ள அலோவ் பண்ணா கண்டிப்பா இந்தியாவுக்குள்ள ஒரு பேஷண்ட் கூட கொரோனா போட பரவி உள்ள வந்து நம்ம இந்தியா வந்து என்ன சொல்றது, இந்தியா மக்களுக்கு பரப்ப முடியாது. சோ கவர்மெண்ட் தான் இதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து ஃபாலோ பண்ணணும். அது மட்டும் இல்லாம நம்ம இந்தியன் கவர்மெண்ட் விஞ்ஞானிகள் எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த JN.1 வைரஸை பத்தி ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப வந்து புதுசா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான கட்டம், இதை நீங்க கண்டிப்பா கேட்டே ஆகணும். ஆல்ரெடி நம்ம கொரோனா வேக்சின் கோவேக்சின் போட்டோம், கோவிஷீல்டு போட்டோம். இந்த ரெண்டு வேக்சினுமே போட்டதுனால நிறைய பேரோட மனசுல வந்து என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, இதை போட்டதுனால ஸ்ட்ரோக் வருது, ஹார்ட் அட்டாக் வருது, பிளட் ப்ரெஷர் வருது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டு சின்ன வயசுல ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போடுறாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்த கொரோனா ஊசி போட்டதுனாலதான் அப்படின்ற மாதிரி நிறைய மக்கள் வந்து இப்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய மக்கள் இல்ல, எல்லா மக்களுமே அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு அதிர்ச்சியான ரிசல்ட்டும் இடையில வந்து வெளியே வந்துச்சு. ஆமா, இதுக்கெல்லாம் காரணம் இந்த வேக்சினா கூட இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு டீம் வந்து அவங்க, அது என்ன வீடியோ சம்திங் மறந்து போச்சு. ஆனா அந்த வீடியோ வந்து நம்ம சேனல்ல இருக்கு, உள்ள போய் பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். சோ இந்த மாதிரி ஒரு நியூஸ் வேற வந்து வெளியே வந்துச்சு. ஆனா இப்ப பரவுற இந்த JN.1 வைரஸ்க்கு வந்து நாங்க புதுசா ஒரு 2 தடுப்பூசிகளை வந்து அனௌன்ஸ் பண்ண போறோம். இந்த தடுப்பூசிகளை போட்டுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த வைரஸும் அட்டாக் ஆகாது அப்படின்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியே விட்டுருக்காங்க. சோ இப்ப நீங்க சொல்லுங்க, நீங்க இந்த வீடியோ பாத்துக்கிட்டு இருக்கிற ஒரு வியூவரா நீங்க சொல்லுங்க, இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி கோவிட் தடுப்பூசி போட்டதுனாலே நிறைய ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ண நம்ம திரும்ப இந்த மாதிரி ஒரு தடுப்பூசி அனௌன்ஸ் பண்ணி இந்த நோய் வந்து ரொம்ப தீவிரம் அடைஞ்சு பரவுனா இந்த தடுப்பூசிகளை நீங்க போடுவீங்களா போட மாட்டீங்களா அப்படின்ற ஒரு விஷயத்த கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா ஆல்ரெடி அந்த என்ன சொல்றது கோவேக்சின் கோவிஷீல்டு போட்டது நிறைய நிறைய மித்து வந்து மக்கள் கிட்ட வந்து பரவி கிடக்கு. சோ புதுசா ஒரு தடுப்பூசி கொண்டு வந்தா அதை நீங்க போடுவீங்களா போட மாட்டீங்களா அப்படின்ற ஒரு விஷயத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். புதுசா ஒரு JN.1 virus வர்றது இருக்கட்டும், அது மக்கள் கிட்ட பரவுறது இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும், கவர்மெண்ட் இதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கிறது இருக்கட்டும். ஆனா நிறைய பேர் இந்த மாதிரி இப்ப நான் வீடியோ போடுறத பார்த்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒரு வேலை இல்லையாடா, தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க, நல்லா இருக்கிற மக்களை நீங்களே பீதி அடைய வச்சுட்டு இருக்கீங்க, பயமுறுத்திக்கிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரிலாம் ஒரு நோயே வரல, இப்படிலாம் சும்மா பொய் தகவல்களை பரப்பாதீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணலாம். ஏன்னா நான் ஆல்ரெடி இந்த சைனால வந்து இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொரோனா வந்து பரவுறது ரிலேட்டடா ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். இன்க்ளூடிங் மதங்கோரி அவரு கூட ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாரு. அவர் கீழே வீடியோ கீழே எல்லாம் நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துருந்துச்சு, தேவையில்லாம ஏன்டா புது புது நோய்களை நீங்களே பரப்புறீங்க, நல்லா இருக்கிற மக்கள் கிட்ட வந்து பீதியை கிளப்பாதீங்கடா அப்படின்ற மாதிரி. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, தேவையில்லாம பீதியை இங்க கிளப்ப வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பீதியை கிளப்பாம மக்கள் வந்து தேவையில்லாம நம்ம போன தடவை பார்த்தோமே 2019, 2020, 2021, அதுல மீண்டு வர்றதே அவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு. மக்களை எரிக்கிறதுக்கும் புதைக்கிறதுக்கும் இடம் இல்லாம குப்பையை போட்டு எரிச்ச மாதிரி கொத்து கொத்தா போட்டு அப்படியே குமிச்சு வச்சு எரிச்சாங்க. சோ அந்த மாதிரி ஒரு விஷயத்த திரும்ப நம்ம ஃபேஸ் பண்ண கூடாது. ஏன்னா ஃபேஸ் பண்ணோம்னா எல்லாமே டவுன் ஆயிரும். இந்த உலக அளவுல வர்த்தக ரீதியா எல்லாமே டவுன் ஆயிரும், விலைவாசிகள் ஃபுல்லா ரொம்பவே அளவுக்கு அதிகமாயிரும், மக்கள் சர்வே பண்ற விஷயம் ரொம்ப கஷ்டமாயிரும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் இங்க பீதி அடைஞ்சு மக்களை பயமுறுத்துறதுக்கான வேலைகளை நாங்க செய்யல. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம அவேர்னஸா இருந்துகிட்டா ரொம்பவே நல்லது. இப்ப நான் இந்த வீடியோ நீங்க ஒருத்தவங்க பாத்தீங்க அப்படின்னா, நீங்க வெளியே போகும்போது மாஸ்க் போட்டு போங்க. ஏன்னா இந்தியாவில ஒரு சில இடங்கள்ல இப்ப மாஸ்க் வந்து போட சொல்லிட்டாங்க, உங்களை நீங்களே தற்காத்து கொள்ளுங்க. கூட்டமா போங்க, அதாவது ஒரு மாலுக்கு போறீங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறீங்க, ஒரு பஜாருக்குள்ள போறீங்க அப்படின்னா மாஸ்க் போட்டுக்கோங்க, எந்த வித தப்புமே கிடையாது. ஏன்னா அது உங்களை செக்யூர் பண்ணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இப்ப கவர்மெண்ட் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்தியால இந்த மே மாசத்துல மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 300 பேருக்கு மேல கொரோனாவால பாதிக்கப்பட்டவங்களோட எண்ணிக்கை வந்து வந்திருக்கு. அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் போன டைம் வந்து இந்தியால அதிகமா ஃபர்ஸ்ட் கொரோனா பாதிக்கப்பட்ட மாநிலம் எது அப்படின்னா கேரளா. கேரளால இருந்துதான் அதிகமா ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிச்சு. சோ இப்பவும் கேரளால தான் அளவுக்கு அதிகமான கிட்டத்தட்ட 180 200 பேருக்கு கிட்டக்க கொரோனா பாதிப்பு வந்து அதிகமா இருந்து அது வந்து ஃபுல்லாவே பரவிக்கிட்டு இருக்கு, ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. சோ நம்மளை நம்ம தற்காத்து கொள்றது ரொம்ப அவசியம், நல்லது. ஏன்னா மாஸ்க் போட்டு போங்க, வெளியே வந்தீங்களா கை கால் நல்லா வாஷ் பண்ணிருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்க கடைபிடிச்சு உங்களோட உயிரை உங்களோட குழந்தைங்களை தற்காத்து கொள்ளுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். Tata, bye bye, see you. நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தேன்னா அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. பாய்.